வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? அதிமுக உருவான கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திமுகவில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் எதற்காக அதிமுக கழகத்தை உருவாக்கினார் என்பதை இப்போது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழகத்தின் தலையெழுத்து தவறாக எழுதப்பட்டுவிடக் கூடாது என தருணம் பார்த்து தரப்பட்ட காலத்தின் தீர்ப்பு அது தர்மம் தந்த தீர்ப்பு. அத்தீர்ப்பில் தமிழக மக்கள் பேர் அன்புடன் கொண்ட ஈர்ப்பு அதிமுக எனும் ஒரு கழகம் கொண்டது.
எப்பேற்பட்ட பெரு விருட்சமும் ஒரு சிறு விதைக்குள் உறங்கி கிடப்பது போல நடிகர் என்ற தொழில் முறையில் இயங்கிய ஒருவர் மாபெரும் தலைவர் என்ற பெரு விருட்சமாக உயர்ந்து மக்களின் வாழ்வில் ஒளிவிளக்காய் திகழ்ந்தார். இந்த சரித்திர சாதனை நிகழ்வே அதிமுக என்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றிய வரலாற்றின் தொடக்கமாகும். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இது வெறும் அரசியல் கட்சி மட்டுமல்ல, அழுத்தமான ஆழமான கொள்கை பிடிப்புள்ளவர்களையும் தர்மமே வெல்லும் எனும் தாரக மந்திரத்தை நம்புபவர்களையும் தொண்டர்களாக கொண்ட ஒரு கட்சி. தன் தலைவன் சொல்லே மந்திரம், அவர் வழியே தங்கள் வழி என நினைக்கும் கோடிக்கணக்கான தொண்டர்கள் சங்கமிக்கும் சாகரம். அதிமுக எனும் ஒரு கழகம் நிகழ்த்திய சாதனை இதுவரை வேறெந்த கழகமும் தமிழகத்தில் நிகழ்த்தியிராத சாதனை. ஓரிரண்டல்ல, பல பல சாதனைகளும் சோதனைகளும் கண்ட கட்சி. தோன்றிய போதே லட்சோப லட்ச தொண்டர்களுடன் தமிழகத்தில் தோன்றிய முதல் கட்சி. துவங்கிய 5 ஆண்டுகளிலேயே அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்த கட்சி. தொடர்ந்து 3 முறை ஒரே அரசியல் தலைவரை அரியணையில் அமர்த்தி அழகு பார்த்த கட்சி. இன்று வரை தமிழகத்தை நீண்ட காலம் ஆட்சி செய்து வரும் கட்சி. இப்படி பெருமைகளை பல பல கொண்ட ஒரு கட்சி உருவான அந்த தொடக்க காலம் ஒவ்வொரு நாட்களும் தமிழகத்தில் பரபரப்பும் துடிதுடிப்புமாக விடிந்த நாட்களாகவே இருந்தன. அதிமுக எனும் ஒரு ஆலமரம் எப்படி தளிராய் துளிர்த்து தருவாய் தழைத்து விருட்சமாய் விரிந்தது என்ற வரலாற்றினை அந்த நாட்களுடன் பயணித்து அலசி பார்ப்போம்.
இந்த பயணம் ஒரு கட்சியை பற்றிய பயணம் மட்டுமல்ல, சுமார் அரை நூற்றாண்டு கால தமிழக அரசியல், தமிழர் வாழ்வு பற்றிய அலசல் பயணம். கடந்த அரை நூற்றாண்டு கால தமிழ் நிலத்தின் கால பெட்டகத்தை இப்பயணத்தின் வாயிலாக திறந்து பார்ப்போம். இந்த மீள்பார்வை எதிர்கால சந்ததியினருக்கு மிக பயனுள்ளதாக அமையும் என நம்புவோம். திராவிட முன்னேற்ற கழகமானது பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்டு அவரது அருமைக்குரிய தம்பிமார்களின் கடும் உழைப்பில் உருவானது. அந்த தம்பிமார்களில் தலையாய இடம் பிடித்த ஒருவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்பதை நாடறியும்.
பேரறிஞர் அண்ணா அருமருந்தன்ன தம்பி ராமச்சந்திரன் என்று அகமகிழ்வார். எம் இதயக்கனி எம்ஜிஆர் என்று தன் இதயத்தில் இடம் கொடுத்து உருகுவார். அப்படிப்பட்ட கிடைத்ததற்கரிய ஒரு மனிதர் அவரால் வளர்க்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார் என்றால் அதன் பின்னணி என்ன? அன்றைய திமுக தலைமை சக்திகள் எம்ஜிஆர் என்ற ஆளுமையின் சக்தியை உரசி பார்க்கும் வேலைகளை செய்யத் தொடங்கிய விளையாட்டுகளே அந்த சக்திகளுக்கு வினையாக முடிந்த கதைதான் அதிமுக தோன்றிய கதை. இந்த விவரங்களை எல்லாம் மக்கள் திலகம் கட்சி தொடங்கிய நேரத்தில் இருந்து தலைமை கழகத்தில் பணியாற்றி மக்கள் திலகம் அமரரான பின்பு தற்போது அவரது நினைவில்லத்தில் பணியாற்றி வரும் திரு சுவாமிநாதன் அவர்கள் விவரமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். மக்கள் திலகம் என்ற ஆளுமையின் மனிதநேய செயல்கள் மட்டுமின்றி அவர் தனது எதிர்ப்புகளை எல்லாம் எவ்விதம் எதிர்கொண்டு வரலாற்று நாயகராக மாறினார் என்பதை புள்ளி விவரமாகச் சொல்லும் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு நடமாடும் கணினி பொறி மனிதர். கழக நிர்வாகிகள் பேர்வாரியாக துல்லியமாய் உரைக்கும் அபார நினைவாற்றல் கொண்டவர் இவர் என்பதை மக்கள் திலகமே வியந்து பாராட்டிய பெருமைக்குரியவர். இவரது திருமணத்தை புரட்சித் தலைவரை ஏற்றுக்கொண்டு தனது சொந்த குடும்பத்து உறவாக இருந்து தானே முன்னின்று நடத்தி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. சுவாமிநாதன் அவர்களின் நினைவுகளில் நிழலாடும் அதிமுகவின் தொடக்க கால வரலாற்றின் பக்கங்களை பார்க்கலாம். 1972 அக்டோபர் 8ஆம் நாள் திருக்கழுக்குன்றத்து பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் பேசுகிறார். திமுக கழகத்தின் பொருளாளர் என்ற முறையில் கட்சியின் கணக்கு வழக்குகளில் ஏற்பட்டிருக்கும் குளறுபடிகளுக்கு காரணமானவர்கள் தங்கள் கணக்கினை நேர் செய்து கொள்ள வேண்டும், கட்சியின் நம்பகத்தன்மையை மக்களுக்கு நாம் தர வேண்டும் என்று பேசுகிறார். அதே நாள் இரவு ராயப்பேட்டை லாய்ட்ஸ் சாலையில் நடந்த பொதுக்கூட்டத்திலும் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுகிறார். அடுத்த இரு தினங்களில் அக்டோபர் 10ஆம் நாள் பொதுக்குழுவில் கேட்க வேண்டியதை பொதுக்கூட்டத்தில் கேட்கிறார். எம்ஜிஆர் கட்சி கட்டுப்பாட்டை மீறிவிட்டார் எனும் செய்தியுடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்டார் என்ற அறிக்கை வெளியாகிறது. அந்த அறிவிப்பால் தமிழகமே ஸ்தம்பித்து போனது. காட்டுத்தீ பரவுவது போல தமிழகம் எங்கும் கனலாய் அனலாய் அந்த செய்தி தீ பரவியது. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்ற செய்தி நாடு முழுவதும் பரவியதில் ஆங்காங்கே கலவரம் வெடித்தது.
எம்ஜிஆரையும் திமுகவையும் ஒன்றாக நேசித்த ரசிகர்களும் தொண்டர்களும் பெரும் மனமுளைச்சலுக்கு ஆளானார்கள். எம்ஜிஆரால் திமுக வளர்ந்ததா, திமுகவால் எம்ஜிஆர் வளர்ந்தாரா என்பது ஆய்வுக்குரிய செய்தி என சிலர் சித்தரித்தாலும், எம்ஜிஆர் என்ற ஆளுமை ஏற்படுத்தி தந்த அடித்தளத்தை கொண்டே திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாளிகை எழும்பி நின்றது என்பதை பேரறிஞர் அண்ணா அடிக்கடி நினைவு கூர்வார். அதை மேடையிலும் முழங்க அவர் தயங்கியதே இல்லை. அப்படிப்பட்ட எம்ஜிஆரை திமுக கழகம் வெளியேற்றுகிறது என்றால் அன்றைய உண்மையான திமுக தொண்டன் எப்படி இதை தாங்கிக் கொள்வான்?
தமிழகத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பான நிலையையும் கட்டுக்கடங்காத மக்கள் சக்தியையும் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற பெரும் இக்கட்டில் இருந்தது அன்றைய ஆளும் கட்சியான திமுக அரசு. எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட 1972 அக்டோபர் 10ஆம் நாளிலிருந்து அணி அணியாக திரண்டு ரசிகர்களும் தொண்டர்களும் சத்யா ஸ்டூடியோவுக்கு வந்த வண்ணமாக இருந்தனர். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அவர்களை ஆற்றுப்படுத்தி கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் ரசிகர்களும் தொண்டர்களும் அவர் தனிக்கட்சி தொடங்குவதுதான் ஒரே தீர்வு என்பதில் உறுதியாக இருந்தார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து வந்த சிலர் புதுக்கொடி சின்னம் என்று தங்களுக்கு தோன்றியதை வரைந்து கொண்டு வந்தார்கள். இந்த சமயத்தில் திமுகவில் இருந்து பிரிந்த எஸ்.டி. சோமசுந்தரம் அவர்கள், எம்பி உள்ளிட்டோர் ஒரு குழுவாக நின்று எம்ஜிஆரை ஆதரித்தனர்.
அதன் பிறகு எப்படி திமுக வளர்ந்தது என்பது பற்றி தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஏளனமாக பேசிய மதுரை முத்து அவர்களுக்கு சேலையை அனுப்பி வைத்தார்களாம் எம்ஜிஆரின் ரசிகர்கள். அதை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.